மும்பை வான்கடே மைதானத்தில் திங்கள்கிழமை நடந்த IPL போட்டியில் kolkata knight riders அணியை எதிர்த்து mumbai indians அணி களமிறங்கியது. இந்த போட்டியில் 23 வயதான மொஹாலியைச் சேர்ந்த இடது கை வேகப்பந்து வீச்சாளர் ashwani kumar mumbai indians அணிக்காக அறிமுகமானார். அவரது பந்து வீச்சு மற்றும் குதிக்கும் முறை ஜாம்பவான் பிளேயரான ஜாகீர்கான் போலவே இருந்தது. ashwani kumar தனது முதல் போட்டியிலேயே மின்னல் வேக பந்துவீச்சை வெளிப்படுத்தி கொல்கத்தா அணியின் பேட்ஸ்மேன்களை திணறடித்தார். அவர் வீசிய முதல் பந்திலேயே கொல்கத்தா அணியின் கேப்டன் அஜிங்க்யா ரஹானேவை ஆட்டமிழக்கச் செய்தார். இது mumbai indians அணிக்காக IPL அறிமுக போட்டியில் முதல் பந்திலேயே விக்கெட் எடுத்த நான்காவது பந்துவீச்சாளர் என்ற சாதனையை படைத்தது. அதன்பின் 11வது ஓவரில் ரிங்கு சிங் மற்றும் மணிஷ் பாண்டேவை ashwani kumar வெளியேற்றினார். மேலும் தனது மூன்றாவது ஓவரின் நான்காவது பந்தில் ஆண்ட்ரே ரசலின் விக்கெட்டை வீழ்த்தி தனது முதல் IPL போட்டியில் 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ashwani kumar 3 ஓவர்கள் வீசி 24 ரன்கள் கொடுத்து 4 விக்கெட்டுகளை எடுத்தார். இதன் மூலம் IPL அறிமுக போட்டியில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்திய பந்து வீச்சாளர் என்ற வரலாற்று சாதனையை படைத்தார். ashwani kumar மொஹாலியைச் சேர்ந்த 23 வயதான இடது கை மித வேகப்பந்து வீச்சாளர். உள்நாட்டு cricket டில் பஞ்சாப் அணிக்காக விளையாடி வருகிறார். இதுவரை 2 முதல் தர போட்டிகள், 4 லிஸ்ட் ஏ போட்டிகள் மற்றும் 4 T20 போட்டிகளில் விளையாடியுள்ளார். பந்துவீச்சில் பல விதமான மாறுதல்களை கொண்டுள்ள இவர் டெத் ஓவர்களில் சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்துவதில் வல்லவர். IPL 2025 mega ஏலத்தில் mumbai indians அணி அவரை 30 லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்தது. அஸ்வினி குமாரின் இந்த சிறப்பான அறிமுகம் mumbai indians அணிக்கு புதிய நம்பிக்கையை அளித்துள்ளது. அவரது எதிர்கால ஆட்டங்கள் எப்படி இருக்கும் என்று ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துள்ளனர்.